தமிழக அரசு உங்களுக்கு 50,000 ரூபாய் வரலுமே கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம தங்க நாணயங்களும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பெண்ணா இருந்தா மட்டும் போதும், உங்களுக்கான ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் அடிப்படையில உங்களுக்கு அமௌண்ட்டும் அது மட்டும் இல்லாம தங்க நாணயங்களும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்கீம் பத்தி தான் நான் சொல்ல போறேன். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழக அரசுடைய திருமண உதவி திட்டம் அப்படின்ற மூலியமா ஒவ்வொரு பெண்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் வரலுமே வந்து உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவே நீங்க கைம்பெண்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல, கைம்பெண்களா தாய்மார்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய மகள் திருமணத்திற்கு வந்து ஈவேரா மணியம்மையார் திட்டம் மூலியமா 25,000 ரூபாய் வரலுமே அமௌண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம 8 கிராம் வரலுமே வந்து தங்க நாணயம் தங்கம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுவே நீங்க பட்டப்படிப்பு முடிச்சிருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு 50,000 பணமும் 8 கிராம் தங்கமும் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்கள் அவங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி 25,000 50,000 அப்படின்னு உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தங்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அன்னை தெரசா நினைவு திட்டம் மூலியமா ஆதரவற்ற பெண்களுக்கு 25,000 பணமும் மேலும் 8 கிராம் தங்கமும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ மறுமணத்தை ஊக்குவிக்கிற வகையிலையும் 25,000 ஊக்கத்தொகையும் 4 கிராம் தங்கமும் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி, நீங்க இருக்கக்கூடிய படிப்புக்கு ஏற்ற மாதிரி, கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உதவித்தொகை அப்படின்றது வந்து மாறுபடும். அதே மாதிரி உங்களுக்கு தங்கமும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் தமிழக அரசுடைய இந்த திட்டம் அப்படின்றதும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு காமனான குவாலிஃபிகேஷன்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த ஒரு சலுகை அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்ப வருமானம் அப்படின்றது 72,000க்கு குறைவாக இருக்கணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து கல்யாணம் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த கல்யாணம் பண்றதுக்கு ஒரு 40 டேஸ்க்கு முன்னாடி இந்த ஒரு ஸ்கீம்ல வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி எஜுகேஷனா இருக்கட்டும், இல்ல மற்ற நான் சொன்ன குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஊக்கத்தொகையும் அது மட்டும் இல்லாம தங்கமும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த ஒரு திட்டம் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.